ஒரு அழகான காட்டுல சீதா அப்படிங்கிற குருவி இருந்துச்சு. சீதாவுக்கு ரவளி ராமு அப்படிங்கிற புள்ளைங்க இருந்தாங்க. சீதா அவளுடைய குழந்தைங்கள நல்லபடியா பாத்துக்கிட்டா. அவங்க என்ன கேட்டாலும் அதை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தா. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம அவங்கள பாத்துக்கிட்டா. ஒரு நாள் சீதா, இங்க பாருங்க பசங்களா, வேலை விஷயமா நான் வேற ஊருக்கு போறேன். நான் வர வரைக்கும் நீங்க வீட்டை தாண்டி வெளியே போக கூடாது, பத்திரமா இருக்கணும், சரியா? சரிம்மா. ஆனா தம்பி என் பேச்ச கேட்க மாட்டான், நீ ஏன் அவன்கிட்ட சொல்லிடு. இங்க பாரு ராமு, நீ வெளியே போனா கழுகு மாமா வந்து உன்னை தூக்கிக்கிட்டு போயிடுவாரு. அதனால வீட்டை விட்டு வெளியே போகாத. அம்மா சொன்னா கேப்பல்ல? கேக்குறேம்மா, நான் எங்கேயும் போக மாட்டேன். அப்படி பசங்க கிட்ட பத்திரமா இருக்க சொல்லி சீதா பக்கத்து ஊருக்கு கிளம்புனா. பக்கத்து ஊர்ல அவளுடைய தோழியான காக்கா உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்துச்சு. அட, என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி ஆயிட்ட? எனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. இத்தனை நாள் என் பொண்ணு ராணிக்காக தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்ப என் உயிர் எப்படியும் போயிடும். உயிர் போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வாக்கு கொடு. என் பொண்ணையும் உன் குழந்தைங்களோட சேர்த்து வளர்ப்ப அப்படின்னு எனக்கு வாக்கு கொடு. வாக்கு கொடுக்கறேன். இன்னையில இருந்து இவ உன் குழந்தை இல்ல, என் குழந்தை. ராணியே என் சொந்த பொண்ணு மாதிரி நான் பாத்துக்கிறேன். அப்படி சீதா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே காக்கா அதோட உயிரை விட்டுருச்சு. காக்காவுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கு எல்லாத்தையுமே செஞ்சு சீதா ராணிய கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனா. ராணிய பார்த்ததும் ரவளி ராமு ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் கோவம் வந்துச்சு. என்ன அப்படி பாக்குறீங்க? ராணி இனிமே நம்ம கூட தான் இருக்க போறா. அவ உங்களுக்கு தங்கச்சி மாதிரி. அவளை நல்லபடியா நீங்க பாத்துப்பீங்க இல்லையா? ராணி எப்படிமா எங்களுக்கு தங்கச்சி? அது காக்கா குட்டி தானே, எவ்வளவு கருப்பா இருக்கு பாரு. எனக்கும் இந்த கருப்பா இருக்கிறவங்கள பார்த்தா சுத்தமா பிடிக்காது. சிச்சி. டேய், அப்படி சொல்றது தப்பு. இன்னொரு தடவை என் முன்னாடி இப்படி சொன்னீங்கன்னா உங்களை நான் அடிப்பேன். சொல்லுவேன் சொல்லுவேன் சொல்லுவேன். அப்போ சீதாவுக்கு ரொம்பவே கோவம் வந்து அவளுடைய புள்ள ராமுவ அடிச்சா. அம்மா அடிச்சதுனால ராமு ரொம்ப சத்தமா அழ ஆரம்பிச்சான். ரவளி தம்பியை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வெளியில போனான். அது எல்லாத்தையும் பார்த்து காக்காவோட குட்டி ராணி ரொம்ப கவலைப்பட்டுச்சு. இங்க பாருமா ராணி, அவன் எப்பவுமே குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் சொன்னதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. இன்னையில இருந்து நீ என்னோட பொண்ணு. உனக்கு எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன், சரியா? உங்களை நான் என்னன்னு கூப்பிடணும்? அம்மா அப்படின்னு கூப்பிடுமா? அப்படின்னா எங்க அம்மா இன்னும் வரமாட்டாங்களா? அம்மா கடவுள் கிட்ட போயிருக்காங்க. நாமளும் கொஞ்ச நாள்ல கடவுள் கிட்ட போறவங்க தான். அப்போ உங்க அம்மாவை நாம பார்க்கலாம். அது வரைக்கும் உனக்கு நான் தான் அம்மா. எங்க அம்மான்னு கூப்பிடு. அம்மா.
சீதா ராணி பேசுறத பார்த்து ரவளிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ராமுவும் கோவத்தோடவே அவங்கள முறைச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் எல்லாரும் சாப்பிட உக்காந்தாங்க. ராணிக்கு மட்டும் சீதா ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தா. என்ன மணி, அவளுக்கு மட்டும் எதுக்காக நீ ஊட்டுற? சின்ன குழந்தை தானம்மா, ஊட்டுறதுல என்ன தப்பு சொல்லு? அப்படின்னா தம்பியும் சின்ன புள்ள தானே, அவனுக்கு நீ ஊட்டி விடலாம் இல்லையா? அம்மாவுக்கு நம்ம மேல கவனம் இல்லக்கா, நம்மள இனிமே கண்டுக்க மாட்டாங்க. டேய், சின்ன பையன் சின்ன பையன் மாதிரி தான் இருக்கணும். பெரிய பெரிய வார்த்தை பேசி என்னை கஷ்டப்படுத்த கூடாது. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அடிப்ப அவ்வளவுதானம்மா? எங்களுக்கும் அப்பா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இத்தனை நாள் அப்பாவோட ஞாபகமே வந்ததில்ல. ஆனா இப்ப நீ பண்ற வேலைக்கு அவர் ஞாபகம் எல்லாம் வருது. அப்படி ரவளி ராமு ரெண்டு பேரும் சாப்பாடு சாப்பிடறத நிப்பாட்டிட்டு ரூமுக்குள்ள போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, அந்த ராணி வந்ததுக்கு அப்புறம் அம்மா நம்மள சரியா பாத்துக்கிறதே இல்ல. எனக்கு உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கவலைப்படாத தம்பி, எனக்கும் கவலையாதான் இருக்கு. ஆனா என்ன புண்ணியம், என்ன பண்றதுன்னு தெரியலையே. அந்த ராணிய அம்மா பக்கத்திலேயே படுக்க வச்சுக்கிறாங்க, நம்மள மட்டும் தூரமா வச்சிடுறாங்க. நாளைக்கு நம்ம அம்மா கிட்டே கேக்கலாம், அந்த ராணிய வீட்டை விட்டு அனுப்புறாங்களா இல்லையான்னு. சரியா? சரிக்கா, அம்மா என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, அந்த ராணி மட்டும் இனிமே இந்த வீட்ல இருக்க கூடாது. சரி தம்பி. அப்படி முடிவு பண்ண ரவளி ராமு ரெண்டு பேரும் அடுத்த நாள் காலையிலேயே அவங்க அம்மா சீதா கிட்ட போனாங்க. சீதா அந்த நேரத்துல ராணிய குளிக்க வச்சு அவளை அலங்காரம் பண்ணா. அப்போ ரவளி ராமுவை பார்த்து, நீங்களும் சீக்கிரமா குளிச்சு முடிச்சிட்டு வாங்க, நாம கோயிலுக்கு போகலாம். கோவிலுக்கா? எதுக்கம்மா? ஏதாவது விசேஷம் இருந்தா தானே கோயிலுக்கு கூட்டிட்டு போவ. இன்னைக்கு என்னம்மா விசேஷம்? இன்னைக்கு நம்ம ராணியோட பிறந்த நாள். இன்னைக்கு நாள் பூரா நாம சந்தோஷமா இருக்கணும். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பிடிச்ச பாயசம் செஞ்சு கொடுக்கறேன். என்ன பசங்களா? எங்களுக்கு ஒண்ணும் வேணாம், நாங்க கோயிலுக்கு வரல. என்னடா பேசிட்டு இருக்க? கோவம் வர வைக்கிறியா எனக்கு? ஏமா தம்பி மேல இப்பெல்லாம் அடிக்கடி நீ கோவப்படுற? பாவம் அவன் என்னம்மா பண்ணா? இங்க பாருமா, முதல்ல அந்த குட்டி காக்காவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடு. அப்படி இல்லைன்னா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். அவ இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ இன்னைக்கு என்னமோ அவளுக்கு பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்க. எனக்கு ரொம்ப கோவம் வருது. இங்க பாருங்க, நீங்க நடந்துக்கிறது சுத்தமா சரியில்லை. என் வயித்துல பிறந்த நீங்க இப்படி நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா. அந்த ராணியை வெளியில கொண்டுட்டு போய் விட்டுட்டு வரியா இல்லையா?
இனி உங்ககிட்ட பேசுறது வேஸ்ட். எனக்கு உங்களை பத்தி நல்லாவே புரிஞ்சு போச்சு. இப்ப நீங்க வந்தாலும் வரலனாலும் நானும் ராணியும் கோயிலுக்கு போகத்தான் போறோம் அப்படின்னு சீதா அவ கூட ராணிய கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டா. ரவளி ராமு ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்க அம்மா சொன்னதை கேட்டு அவங்க அழ ஆரம்பிச்சாங்க. பாத்தியா தம்பி, நம்மளை விட அம்மாவுக்கு அந்த ராணி தான் பெருசா போயிட்டா. அந்த ராணிய அம்மா நிச்சயமா அனுப்ப மாட்டாங்கக்கா. நாம தான் ஏதாவது செஞ்சாகணும். அப்படின்னா அந்த ராணிய நம்ம கொன்னுடலாம். அப்பதான் அம்மா கூட நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். ஆமாக்கா, அந்த ராணிய நம்ம கொன்னுடலாம். அப்படி ரவளி ராமு ராணிய கொன்னுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. நாள் பூரா அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் சீதா வேலைக்கு போறதுக்காக வெளிய கிளம்பிக்கிட்டு இருந்தா. இங்க பாருங்க பசங்களா, நான் வேலை விஷயமா வெளியில போய்கிட்டு இருக்கேன். நீங்க 3 பேரும் நான் வர வரைக்கும் வீட்டுல பத்திரமா இருங்க. ராணிய நீங்க தான் பத்திரமா பாத்துக்கணும். சரிம்மா, நானும் அவளை பத்திரமாவே பாத்துக்கிறேம்மா. பசங்க அப்படி சொன்னது கேட்டு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே சீதா அங்கிருந்து வெளியில கிளம்புனா. ராணிய சாகடிக்க இதுதான் நல்ல வாய்ப்பு அப்படின்னு ரவளி ராமு ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க. அதுக்குள்ள பசங்களை தூக்கிட்டு போற கழுகு அங்க வந்துச்சு. ரவளி ராமு ராணிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆஹா, இவங்கள தூக்கிட்டு போய் வித்தனா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு நான் சந்தோஷமா வாழலாம். காலையில யார் முகத்துல முழிச்சனோ, இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதாதான் இருக்கு அப்படின்னு கழுகு பசங்க பக்கத்துல போச்சு. அப்போ ரவளி ராமு ரெண்டு பேரும் அந்த கழுகு பார்த்து ரொம்பவே பயந்துட்டாங்க. வேணா வேணா, என்னை எதுவும் செய்யாத, என்னை விட்டுடு. என்னடா இப்படி அழுதுகிட்டு இருக்க? உன்னை வித்தா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும். என் தம்பியை கூட்டிட்டு போகாத, கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எனக்கு நீங்க தொக்கா கிடைச்சிருக்கீங்க. இப்ப உங்க அம்மாவும் இல்ல, உங்களை விட்டு வைக்க முடியாது. உங்களை வித்தா எனக்கு அதுல நிறைய பணம் கிடைக்கும். அப்படி கழுகு குழந்தைங்களை தூக்கிட்டு போக வந்துகிட்டு இருக்கும்போது ராணி குறுக்குல வந்தா. அவங்கள எதுவும் பண்ணாத, நான் உன் கூட வரேன். நீ வேணா என்ன தூக்கிட்டு போய் வித்துக்கோ. அவங்கள எதுவும் பண்ணாத. நீ என்ன சொன்னாலும் நான் அதை கேக்குறேன். நான் என்ன சொன்னாலும் அதை செய்வியா? செய்யறேன். நீ என்ன சொன்னாலும் செய்யற. அவங்கள மட்டும் எதுவும் செய்யாத. சரி, அப்படின்னா உன்னை தூக்கிட்டு போறேன், அவங்கள நான் விட்டுடுறேன் அப்படின்னு கழுகு சொன்னதும் ராணி முன்னாடி போய் நின்னா. ராணி அப்படி போறத பார்த்து ராமு ரவளி பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்குள்ள அங்க சீதா வந்து கழுகு கூட சண்டை போட்டுச்சு. கத்தி எடுத்து கழுக சாகடிக்க முயற்சி பண்ணுச்சு. அத பார்த்து கழுகு அங்கிருந்து பயந்து ஓடி போச்சு. சீதா அப்படி அவளுடைய குழந்தைங்களை காப்பாத்திட்டா.
நான் வீட்டுக்கு வர ஒரு நொடி தாமதமாயிருந்தா நீங்க என்ன இருப்பீங்க? இனிமே உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சீதா குழந்தைங்கள கட்டிப்பிடிச்சா. அந்த நேரத்துல ராமு ரவளி ரெண்டு பேரும் அழ ஆரம்பிச்சாங்க. அவங்க ராணிய போய் கட்டிப்பிடிச்சாங்க. நாங்க உன்னை கொல்லணும்னு நினைச்சோம். எங்க அம்மாவை எங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்ட அப்படிங்கிற கோவத்தை உன் மேல நாங்க வளர்த்துக்கிட்டோம். ஆனா இன்னைக்கு நீ தான் எங்களை காப்பாத்த முயற்சி பண்ண. உன்கிட்ட நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப தப்பா தான் நடந்துக்கிட்டோம். எங்களை மன்னிச்சிடு. அட, தங்கச்சி கிட்ட இப்படி அண்ணன் அக்கா ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்க கூடாது. நீங்க அழுவுறதை விட குறும்புத்தனம் பண்ணும் போதுதான் அழகா இருக்கீங்க. காக்கா குட்டி அந்த ராணி அப்படி சொன்னதை கேட்டு ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. பசங்க எல்லாரும் அப்படி ஒன்னா சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சீதா சந்தோஷப்பட்டா. அப்படி அந்த குடும்பம் பசங்களோட குறும்புத்தனத்துல சந்தோஷமா இருந்துச்சு.
விரூபாக்ஷாங்கிற காட்டுல வாழ்ற காக்கா ரொம்பவே பிசுனாரி. அது கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ணாது. அது மட்டும் இல்ல, மத்தவங்களோட அவசரத்தை தனக்கு அனுகூலமா மாத்திக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு கழுகு குளத்துக்கு மேல பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு நாள் முழுக்க எவ்வளவு வேட்டையாடினாலும் சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்கல. இப்படியே இருந்தா இன்னைக்கு நாள் முழுக்க பசியாவே தான் இருக்கணும். எப்படியாவது சரி, இப்ப இந்த குளத்துல இருந்து ஒரு மீனையாவது வேட்டையாடியாகணும் அப்படின்னுச்சு கழுகு. இப்படி கொஞ்ச நேரமா கஷ்டப்பட்டு கடைசியில ஒரு சின்ன மீனை வேட்டையாடி வாயில புடிச்சுக்கிச்சு. அந்த மீனை ஒரு இடத்துல உக்காந்து சாப்பிடலான்னு நினைச்சுக்கிட்டு ஆகாயத்துல அது பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது கழுகோட வாயில இருந்த அந்த மீன் வழுக்கி காக்காவோட வீட்டு முன்னாடி விழுந்துச்சு. அத பார்த்த காக்கா, அப்பாடா, ஒரு ரூபா கூட செலவு இல்லாம இன்னைக்கு வீட்டுல மீன் குழம்பு செய்ய முடியும் அப்படின்னு மீனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போகும்போது கழுகு அங்க எதிர்க்க வந்து, காக்கா, எதுக்கு இந்த மீனை நீ உன்னோட வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போற? ஆமா, எனக்கு இந்த மீன் கிடைச்சிருக்கு, அதுக்கு தான் நான் இதை எடுத்துட்டு போறேன். இந்த மீனை நான் வேட்டையாடி எடுத்துட்டு போகும்போது என் வாயிலிருந்து வழுக்கி உன் வீட்டு முன்னாடி விழுந்துருச்சு. இது என் மீனு. என்னது, இது உன்னோட மீனா? அதுக்கு எதனா சாட்சி இருக்குதா? என்ன காக்கா இப்படி சொல்ற? நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த மீனை வேட்டையாடி பிடிச்சேன். இது என் மீனு. இந்த மீனை நீ வேட்டையாடிதான் கொண்டு போயிருந்திருக்கலாம். ஆனா இப்போ இந்த மீன் என்னோட வீட்டு முன்னாடி எனக்கு கிடைச்சது. என் வீட்டு முன்னாடி கிடைச்சது எனக்கு தான் சொந்தமாகும் அப்படின்னு கஷ்டப்பட்டுச்சு காக்கா. பாவம், கழுகுக்கு மட்டும் ரொம்பவே பசியா இருந்துச்சு. இத கவனிச்ச காக்கா எப்படியாவது இந்த மீனை கழுகு கிட்ட வித்து பணத்தை சம்பாதிக்கலான்னு நினைச்சுது.
சரி, உனக்கு எனக்கும் நடுவுல எதுக்கு சண்டை? இதை நீ வேட்டையாடி கொண்டு போய்கிட்டு இருந்தேன்னு சொல்ற, என்னோட வீட்டு முன்னாடி தான் கிடைச்சதுன்னு நான் சொல்றேன். இந்த மீன் உனக்கு வேணும் அப்படின்னா எனக்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லுச்சு. அது வரைக்கும் ரொம்ப பசியோட இருந்த கழுகு காக்கா சொன்னதுக்கு சம்மதிச்சுது. சரி காக்கா, ஆனா என்கிட்ட இப்போ அவ்வளோ பணம்லாம் இல்ல, ஒரு 8 ரூபாய் வேணா தரேன் அப்படின்னு சொல்லிச்சு கழுகு. இந்த கழுகு வழுக்கி வந்துருச்சு. கழுகே, நீ சோகமா முகத்தை வச்சிருக்கிற, உன்னை பார்த்தா எனக்கு என்னவோ ரொம்ப பாவமா இருக்கு. சரி, அந்த 8 ரூபாவையே கொடு, நான் மீனை கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லுச்சு. கழுகு 8 ரூபாவை கொடுத்துட்டு மீனை வாங்கிட்டு போய் சாப்பிட்டுச்சு. அப்பாடா, காலங்காத்தாலேயே 8 ரூபாய் லாபம் அப்படின்னுச்சு காக்கா. ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. இந்த மழைக்காலம் எப்படியோ முடிஞ்சு போயிடுச்சு. இனிமே வர்றது குளிர்காலம். இந்த குளிர்காலத்துல இந்த இடம் முழுக்க ஒரே பனியால மூடப்பட்டிருக்கும். அதனால நான் இப்பவே ஒரு வேலை செய்யறேன். விறகுங்களை எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிறேன். எப்படியும் இந்த குளிர்காலத்துல குளிர தாங்கிக்கிறதுக்கு கண்டிப்பா எல்லாருக்கும் நெருப்பு தேவை. நெருப்பு வேணும்னா அதுக்கு விறகுங்க வேணும். விறகுங்க எல்லாம் என்கிட்ட இருந்தா நல்லா விறகுங்களை வித்து சூப்பரா பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னுச்சு. யாருக்குமே தெரியாம அந்த இடத்துல இருந்த விறகுங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல சேர்த்து வச்சுது அந்த காக்கா. அப்பாடா, இந்த குளிர்காலத்துல விறகுங்க எல்லாத்தையும் வித்துட்டு அப்புறமா நான் நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு நினைச்சுது. அதுக்கப்புறமா குளிர்காலமும் வந்துருச்சு. பறவைங்க எல்லாரும் குளிர்ல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக நெருப்பு மூட்டுறதுக்காக விறகுங்களை தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா அங்க ஒரு இடத்துல கூட விறகுங்களே இல்ல. ஐயோ, நிஜமா எங்க தேடி பார்த்தாலும் ஒரே ஒரு விறகு கூட கிடைக்கலையே. இப்படி இருந்தா இந்த குளிர்காலத்துல எப்படி வாழ்றது? ஆமா, அது எப்படி ஒரு விறகு கூட இல்லாம இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க பறவைங்க. சரியா அப்ப அங்க வந்து காக்கா அந்த பறவைங்க கிட்ட இப்படி சொல்லுச்சு. நீங்க எல்லாரும் விறகுங்களை தானே இப்ப தேடிக்கிட்டு இருக்கீங்க? ஆமா, அத நீ எங்கேயாவது பாத்தியா? இல்ல, ஆனா என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்த குளிர்காலத்துல விறகுங்களை விக்கிறாரு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, உங்க எல்லாருக்குமே நான் வாங்கி தரேன். ஆனா கொஞ்சம் செலவாகும் அப்படின்னு சொல்லுச்சு. காக்கா சொன்னதை கேட்டதுக்கு அப்புறமா பறவைங்க எல்லாரும் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு மறுபடியும் காக்கா கிட்ட வந்தாங்க. சரி காக்கா, அப்படியே எவ்வளவு பணம் ஆகும்னு சொல்லு, நாங்க எல்லாரும் தலைக்கு இவ்வளோன்னு காசு போட்டு அதை கொடுக்கறோம். நீ இப்ப அந்த விறகுங்களை வாங்கிட்டு வா. ஆஹா, அது முடியாது, முதல்ல நம்ம பணம் கொடுத்தாதான் விறகுங்களை கொடுப்பாரு அப்படின்னுச்சு. காக்காவோட பேச்ச நம்பி பறவைங்க அதுக்கு சரின்னு சொல்லி காக்கா கிட்ட பணத்தை கொடுத்தாங்க. பறவைங்க எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு முறையும் காக்காவுக்கு பணத்தை கொடுக்கறது, காக்கா விறகுங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிறது, இதேதான் நடந்துச்சு. ஒரு நாள் குருவிக்கு காக்கா மேல டவுட்டு வந்து மத்த பறவைங்க கிட்ட இப்படி சொல்லுச்சு.
எனக்கு என்னவோ அந்த காக்கா மேல சந்தேகமா இருக்கு. காக்கா வேணும்னே விறகுங்க எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்மளோட அவசரத்தை பயன்படுத்தி வித்து அது லாபம் சம்பாதிக்குதோன்னு தோணுது. அப்படியா? அப்படி கூட யோசிக்குமா அந்த காக்கா? அந்த பிசுனாரி காக்கா அப்படி கூட பணத்தை சம்பாதிக்கும்னு நினைக்கிறேன். என் பேச்ச நம்புங்க. அப்படின்னா நம்ம அந்த காக்கா மேல புகார் பண்ணணும் அப்படின்னாங்க பறவைங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் பறவைங்க காக்கா கிட்ட போய், காக்கா, நீ நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமா விறகுங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கல, எனக்கு இப்படி வேணாம், எனக்கு கொஞ்சம் மொத்தமா வேணும். நானு ஒருத்தர்கிட்ட வியாபாரத்துக்கு பேசியிருக்கேன். அவருக்கு நிறைய விறகுங்க வேணும்னு சொன்னாரு. அதுக்கு நமக்கு 1000 வைரம் தரேன்னு சொன்னாரு. எல்லா விறகுங்களும் உன்கிட்ட இருந்தா சொல்லு அப்படின்னுச்சு. 1000 வைரம்னு சொன்ன உடனே காக்காவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியா? அப்படின்னா சரி, நீ யாருக்கிட்டயும் சொல்லலைன்னா நான் உனக்கு ஒண்ணு காட்டுறேன். அவரு கொடுக்கற வைரத்துல பாதி வைரத்தை நான் உனக்கு கொடுக்கறேன் அப்படின்னுச்சு காக்கா. அதுக்கு குருவி சிரிச்சுக்கிட்டு, சரி, யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னுச்சு. அப்போ காக்கா அது சேர்த்து வச்ச விறகுங்களை பத்தி சொல்லி குருவிய விறகுங்களை சேர்த்து வச்ச இடத்துக்கு கூட்டிட்டு போச்சு. அது வரைக்கும் பறவைங்க எல்லாரும் மறைஞ்சு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. எப்ப காக்கா விறகுங்களை ஒளிச்சு வச்ச அந்த இடத்த காட்டுச்சோ, பறவைங்க எல்லாரும் உடனே வெளியே வந்தாங்க. ஐயோ காக்கா, எங்களை நீ எவ்வளோ ஏமாத்தி இருக்கிற? விறகுங்களை நீ வேணும்னே எடுத்து வச்சுக்கிட்டு எங்க கிட்ட பணத்தை பிடிங்கிட்டல்ல அப்படின்னு காக்கா கிட்ட சண்டை போட்டாங்க. பறவைங்க எல்லாரும் கோவமா கிட்ட வந்ததுனால அந்த காக்கா பயந்துகிட்டு அந்த ஊரை விட்டு ஓடி போயிடுச்சு.